அல்லாஹு தாலா கேட்கின்றான். அதாவது அல்லாஹு தாலா கால்நடைகளை படைத்தது போல் ஒரு படைப்பாக மனித படைப்பை படைக்கவில்லை. அல்லது மற்ற ஜீவராசிகளுடைய படைப்பை போல் அல்லாஹு தாலா 3 அறிவோடோ 4 அறிவோடோ 5 அறிவோடோ அல்லாஹு தாலா மனிதர்களை படைக்கவில்லை. மாற்றாக ஆறாவதாக பகுத்தறிவு என்று ஒன்றை கொடுத்து இந்த மனிதனை படைத்துள்ளான். அவன் அல்லாஹை பற்றி சிந்திக்க வேண்டும். அவன் எதற்காக இந்த பூமியில் படைக்கப்பட்டுள்ளான் என்கின்ற நோக்கத்தை அவன் சிந்திக்க வேண்டும். இது போன்ற காரணத்திற்காகத்தான் அல்லாஹு தாலா மனிதனுக்கு இந்த ஒரு சிறப்பான படைப்பாக அல்லாஹு தாலா படைத்துள்ளான். அல்லாஹு தாலா கேட்பது போல், நீங்கள் வெறுமனே விட்டுவிடப்படுவீர்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா? இந்த மனிதனுக்காக அல்லாஹு தாலா இந்த வானம் பூமியை படைத்து அதில் இந்த மனிதன் வாழுகின்ற அளவிற்கு தேவையான வசதிகளை எல்லாம் அல்லாஹு தாலா படைத்து கொடுத்துவிட்டு இந்த உலகத்தில் அவன் வாழ்வதற்கு தேவையான பொருளாதாரத்தையும் அவன் வாழ தேவையான சூழலையும் அல்லாஹு தாலா நிம்மதியான வாழ்க்கையும் தந்துவிட்டு அப்படியே வாழ்ந்து கொண்டு சென்று போய் விடுவதற்காக நீங்க இந்த உலகத்தில் படைக்கப்பட்டீர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். நம்முடைய வாழ்க்கை கால்நடைகளுடைய வாழ்க்கையை போன்ற அல்ல. வெறுமனே நாங்கள் பிறந்தோம், வளர்ந்தோம், மறுபடியும் மௌத்தா போனோம் என்ற ஒரு வாழ்க்கையாக மனிதனுடைய வாழ்க்கை அல்ல. அவனுக்கு மீண்டும் இரண்டாவதாக ஒரு உண்மையான வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்காக அவன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த வார்த்தைகளின் மூலமாக கேட்க வருகின்றான். நாம் எண்ணிக்கொள்ளக்கூடாது, அல்லாஹு தாலா எனக்கு போதுமான அளவு பொருளாதாரத்தை தந்துள்ளான், அல்லாஹு தாலா எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தந்துள்ளான், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நான் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் எண்ணிக்கொள்ளக்கூடாது. உண்மையில் யதார்த்தத்தில் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை என்பது அவனுடைய மரணத்திற்கு பின்புதான் தொடங்குகிறது. உண்மையில் சரியாக சிந்திக்கக்கூடிய நல்ல சிந்தனை உடைய ஒரு முஸ்லிமுக்கு தெரியும், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய மரணத்திற்கு பிறகுதான் தொடங்க இருக்கிறது. அந்த வாழ்க்கை தான் எனக்கு உண்மையான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை தான் குர்ஆனும் சுன்னாவும் எனக்கு வாழ்க்கை என்று சொல்கிறது என்பது அவனுக்கு புரியும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மனித சமுதாயம் பாவங்களிலும் அனாச்சாரங்களிலும் இணை வைப்பிலும் மூழ்கியிருந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை 23 ஆண்டுகளாக சிறிது சிறிதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்ததற்கான காரணம், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை வெகு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதற்கான காரணம், அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயம் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்த குர்ஆனில் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். இந்த குர்ஆனில் அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயம் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி ஹிய அக்வம். நிச்சயமாக இந்த குர்ஆன் உண்மையான உறுதியான ஒரு விஷயத்தின் பக்கம் உங்களை வழிகாட்டுகிறது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதாவது சொர்க்கத்தின் பக்கம், நரகத்திலிருந்து நம்மை பாதுகாத்து சொர்க்கத்தின் பக்கம் நம்மை கூட்டிச் செல்லக்கூடிய அந்த வழியை இந்த குர்ஆன் நமக்கு காட்டுகிறது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த வசனத்தின் மூலமாக நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், குர்ஆனை ஓதுவதன் மூலமாக மட்டும் நாம் சொர்க்கத்தினுடைய பாதையை பெற்றுக்கொள்ள முடியாது. குர்ஆனை ஓதுவதன் மூலமாக மட்டும் நாம் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டதற்கான முழுமையான நோக்கத்தை நாம் அடைந்து விட்டோமா என்று கேட்டால் கிடையாது. குர்ஆனை ஓதுவதால் மட்டும் அல்லாஹு தாலா எதற்காக இந்த குர்ஆனை இறக்கினானோ அந்த நோக்கம் நிறைவேறியதா என்று கேட்டால் கிடையாது. இந்த குர்ஆன் ரமலானுடைய மாதங்களில் ஓதப்படுவதற்காக மட்டும் இறக்கப்படவில்லை. இந்த குர்ஆன் அதனுடைய ஒரு பகுதிகளை மனனம் செய்வதற்காக மட்டும் இறக்கப்படவில்லை. இந்த குர்ஆன் இறக்கப்பட்டதற்கான காரணம் அந்த குர்ஆனாக மனிதர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக. அந்த குர்ஆன் மனிதனை எப்படியெல்லாம் வாழச் சொல்கிறதோ, அந்த குர்ஆன் மனிதனை எதையெல்லாம் கட்டாயமாக செய்ய வேண்டும் என்று ஏவுகிறதோ, அந்த குர்ஆன் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று தடை செய்கிறதோ, அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் போதுதான் இந்த குர்ஆன் நம்மை அந்த நேரான பாதையின் பக்கம் செலுத்தும். அப்பொழுதுதான் இந்த குர்ஆன் நம்மை சொர்க்கத்தின் பாதையின் பக்கம் செலுத்தும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த உலகத்தில் நான் நிம்மதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, எனக்கு எந்த வேதனையும் கிடையாது, பொருளாதார ரீதியாக நான் நிம்மதியாகத்தான் இருக்கின்றேன் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் யார் குர்ஆனை புறம் தள்ளிவிட்டு, யார் குர்ஆனை ஒதுக்கிவிட்டு, யார் குர்ஆன் கூறுகின்ற உபதேசங்களுக்கு செவிதாழ்த்தாமல் அந்த குர்ஆனை தங்களுடைய வாழ்க்கையாக பின்பற்றாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா நிம்மதியான வாழ்க்கை கிடையாது என்று சொல்கின்றான். ஒமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. யார் இந்த உலகத்தில் என்னுடைய இந்த உபதேசத்தை புறக்கணித்து விட்டு வாழ்கிறார்களோ, குர்ஆன் ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது என்று சொல்கிறதா, அது நமக்கு தெரிகிறதா, அதை செய்யாமல் இருப்பதற்கு கடுமையான முயற்சி செய்ய வேண்டும். அதை நாம் எந்த ஒரு விஷயத்தையும் அதாவது எடுத்துக்கொள்ளாமல், அதை ஒரு பெரிதாக நினைக்காமல் அதை தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டிருந்தால் அந்த குர்ஆனை நாம் புறக்கணிக்கின்றோம் என்று அர்த்தம். குர்ஆன் ஒரு விஷயத்தை நமக்கு கடமையாக்கி சொல்கின்றதா, அந்த கடமையை நாம் கட்டாயமாக நிறைவேற்றியே தீர வேண்டும். அந்த கட்டாயத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சி செய்யவில்லை என்றால் அந்த குர்ஆனுடைய அந்த உபதேசத்தை நான் புறக்கணிக்கின்றேன் என்ற அர்த்தம். இப்படி ஒருவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தார், ஒரு முஸ்லிம் இந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ்கின்றார் என்றால் அவருக்கு அல்லாஹு தாலா அந்த உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கையை தருவதாக சொல்கின்றான். அவருக்கு இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா நெருக்கடியான சோதனையான வாழ்க்கையை நாம் கொடுப்போம். அவருக்கு இந்த உலகத்திலும் நிம்மதி இருக்காது, நாளை மறுமையிலும் நிம்மதி இருக்காது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அப்ப இந்த உலகத்தில் நிம்மதி வேண்டும் என்றாலும் சரி, நாளை மறுமையில் நிம்மதி வேண்டும் என்றாலும் சரி, யார் ஒருவர் அந்த குர்ஆனை தன்னுடைய வாழ்க்கையாக ஆக்கி கொண்டாரோ அவருக்குத்தான் நிம்மதி. யார் இந்த குர்ஆனை தன்னுடைய வாழ்க்கையாக ஆக்கி கொண்டாரோ, அந்த குர்ஆன் சொல்லும்படி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவருக்குத்தான் இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் நிம்மதி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்லி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு விளக்கி சொல்வதற்காகத்தான் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஹதீஸ்களை நமக்கு அறிவித்திருக்கின்றான். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் நமக்கு எதையெல்லாம் சொல்கிறதோ, இந்த குர்ஆன் நமக்கு எதையெல்லாம் கூறுகிறதோ அந்த விஷயங்களை எல்லாம் எப்படி நாம் கடைபிடிக்க வேண்டும், அதை நாம் எப்படி நாம் அடைந்து கொள்ள வேண்டும், அதை நாம் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற விஷயங்களை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் தான் தங்களுடைய ஹதீஸ்கள் மூலமாக நமக்கு விளக்கியுள்ளார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், உங்களுக்கு நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன், உங்களிடத்தில் இரண்டு விஷயங்களை நான் விட்டு செல்கின்றேன், அதை நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம், அதை நீங்கள் உங்கள் கரங்களால் பிடித்துக் கொள்ளும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள், நீங்கள் நஷ்டமடைய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய தூதர் கூறிவிட்டு இரண்டு விஷயங்களை சொன்னார்கள். ஒன்று அல்லாஹ்வுடைய புத்தகம், ஒன்று அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனையும், இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு விட்டு சென்ற நபிமொழிகள். இந்த இரண்டையும் யார் அவர்கள் பின்பற்றுவார்களோ, யார் தங்களுடைய தலையில் வைத்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பின்பற்றுவார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி, அவர்கள் நாசயமடைய மாட்டார்கள், அவர்களுக்கு கஷ்டம் கிடையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். இந்த இரண்டையும் ஒரு முஸ்லிம் கற்றுக்கொள்வது, இந்த இரண்டையும் ஒரு முஸ்லிம் தேடி படித்துக் கொள்வது, இந்த இரண்டையும் ஒரு முஸ்லிம் இந்த இரண்டிலும் என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதற்கான விளக்கத்தை தேடுவது என்பது அவன் மீது கடமை. அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். கல்வியை தேடுவது என்பது அல்லாஹ் என்றால் யார், அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் யார், இஸ்லாமிய மார்க்கம் என்றால் என்ன என்கின்ற கல்வியை தேடுவது என்பது ஒரு முஸ்லிமின் மீது கட்டாய கடமை. எப்படி தொழுகை கடமையோ, எப்படி நோன்பு கடமையோ, எப்படி ஜகாத் கடமையோ, எப்படி ஹஜ் கடமையோ, அதே போல் அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொள்வது, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அறிந்து கொள்வது, என்னுடைய ரப்பை பற்றி நான் அறிந்து கொள்வது என் மீது கட்டாய கடமை. என்னுடைய ரப் என்றால் யார் என்று என்னிடத்தில் கேட்டால் என்னால் மணிக்கணக்கில் என்னால் பேச முடிய வேண்டும். அவனை பற்றி மணிக்கணக்கில் என்னால் புகழ்ந்து அவனுடைய சிறப்புகளை, அவனுடைய ஆற்றலை, அவனுடைய கூவத்தை எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடிய வேண்டும். அந்த அளவிற்கு நான் என்னுடைய ரப்பை பற்றி தெரிந்திருப்பது என்னுடைய கடமை. என்னுடைய தூதரை பற்றி கேட்டால் அவர்களை பற்றி என்னால் பேச முடிய வேண்டும். அந்த தூதருடைய இரக்கம் எப்படிப்பட்டது, அந்த தூதருடைய நற்பண்புகள் எப்படிப்பட்டது என்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னால் சொல்ல முடிய வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி படிப்பது என் மீது கடமை. அது என்னவெல்லாம் என்னை கடமையாக்கி இருக்கிறது, அது எதையெல்லாம் என்னை விட்டு தடுத்திருக்கிறது என்பதை விஷயம் பற்றி நான் சொல்லும் அளவிற்கு என்னிடத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி அறிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு முஸ்லிம் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள்.